தமிழகம், தளபதி,
கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் மேடையில் இருக்கின்ற மேடையில் இருக்கின்ற தோழர்கள் தயவு செய்து கொஞ்சம்.
நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்கள் அனைவரையும் தேனி மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அண்ணன் டாக்டர் சேர எக்ஸ்எம்எல் லெப்ட் பாண்டிய அவர்களின் தலைமையிலே இணையும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தாய்மார்களையும் தோழர்களையும் இளைஞர்களையும் இளைஞர்களையும் அனைத்து துறை சார்ந்த பொறுப்பாளர்களையும் தேனி மாவட்டம் சார்பாகவும் தேனி நகரம் ஒன்றியம் கிளை சார்பாகவும் அனைத்து பொறுப்பாளர்களையும் வருக வருக என தேனி மாவட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
நமது வெற்றி கழகத்தின் மாபெரும் தங்கங்களே, உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். இங்கு அனைவரும் கூடியிருக்க முக்கிய காரணம் நம்முடைய சொந்தம், பந்தம், பாசம், நேசம். இதுவே நமது தமிழக வெற்றி கழகத்தின் முதல் சுவாசம். அந்த ஒற்றுமையிலும் சுவாசம் கொண்டு எதிர்வரும் தடைகளை நாம் துவம்சம் செய்வோம். அதற்கு நீங்கள் எல்லாரும் தயாரா? என்ன சாப்பிடலையா? தயாரா? கேட்கல சத்தமா? கேட்கல சத்தமா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பழமொழி இருக்கு, நல்லா பேசு, நல்லதா பேசு, நச்சுன்னு பேசு, நாலு வரியில பேசு. அந்த நாலே வரியில நம்ம தளபதியை பத்தி ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஜூனிலே பிறந்து சூதில்லாமல் வளர்ந்து சூழலை பேசி சுற்றி இருக்கும் மக்களை நேசி சுயமாய் யோசி என தன்னலம் பேணாமல் தமிழக மக்களின் வளம் காண, நலம் காண, பலம் காண எடுத்த முயற்சி இன்று நமது தமிழக வெற்றி கழகத்தின் மாபெரும் வளர்ச்சி. தளபதி ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, பணத்தை இழந்தா நம்ம எதையுமே இழக்கல, ஆரோக்கியத்தை இழந்தா ஏதோ ஒண்ணு இழந்திருக்கோம், ஆனா குணத்தை இழந்துட்டா எல்லாத்தையும் இழந்துட்டோன்னு. இதையப்பா இப்ப சொல்ற, இதுல என்ன விஷயம் இருக்குன்னு கேக்குறீங்களா? விஷயம் இருக்கு. தளபதி சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என் உடம்பு தோலை உங்க காலுக்கு செருப்பா தச்சு போட்டா கூட நீங்க என் மேல வச்சிருக்க அன்புக்கு ஈடாகாது. இதுக்கு மேல என்னங்க அவரை குணத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் ஒரு ஐம்பது அறுபது படம், ஒரு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி சம்பாரிச்சுட்டு அவர் வாட்டுக்கு இருக்க முடியாதா? முடியுமா முடியாதா? அவரால முடியுமா முடியாதா? கண்டிப்பா முடியும். நம்மில் ஒருவர், நமக்கான ஒருவர், நாளைய முதல்வர் நம் தளபதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாளைய தீர்ப்பு, அதுவே மக்களின் பெரும் எதிர்பார்ப்பு. இதனால் பிறக்கும் புதிய சிறப்பு, இனி வரும் காலங்களில் அனைவரது மனதிலும் பூரிப்பு. இதுவே நம் வளர்ச்சி என்றைக்கும் அணையாத மாபெரும் நெருப்பு. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தளபதியை நெஞ்சில் குடியமைத்திருக்கும் அனைத்து தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பல வருடங்களாக நாம் தளபதியின் நாளைய தமிழகத்தின் காவலன் தளபதி அவர்களின் ரசிகர்களாக இருந்து நாம் தொண்டர்களாக மாறும் தருணம் இது. தளபதி விஜய் முன்னெடுத்திய திட்டம்தான் இலவச சட்ட ஆலோசக திட்டம். தளபதி விஜய் இவ்வாறு பல நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கும் நிலையில் குருதி குடை என்னும் புனிதமான திட்டத்தை குருதி இல்லாமல் தவிக்கும் பல எண்ணற்ற கர்ப்பிணி பெண்களுக்கும், விபத்தில் சிக்கி தவிக்கும் பல மனிதர்களுக்கும் குருதி இயக்கம் மூலம் பல உயிர் பெற்றுக் கொடுத்துள்ளார் நம் தளபதி. தளபதியாரின் கூற்றுப்படி முழுமையான சமூக பொருளாதார சீர்திருத்தங்களை நாம் கொண்டு வர வேண்டும் என்றால் ஒரு தன்னார்வல இயக்கத்தினால் மட்டும் அது முடியாது. இந்நிலையில் வருங்கால தமிழகம் வளமானதாக மாற விஜய் மக்கள் இயக்கம் என்னும் நமது இயக்கம் தளபதியாரின் ஆணைப்படி தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் சூட்டப்பட்டு கட்சி தொடங்கப்பட்டுள்ளது. மக்கள் இயக்கத்தின் ஆசான் மாண்புமிகு பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் அடுத்ததாக என்னென்ன திட்டங்களை செயல்படுத்த வேண்டும், தளபதியின் கண்ணசைவில் தான் நினைக்கும் திட்டங்களை நிறைவேற்றி மக்கள் இயக்க சொந்தங்களையும் சரி, மக்கள் இயக்க தொண்டர்களையும் சரி, மக்கள் இயக்க உறுப்பினர்களும் சரி, ஒருபாட தன் கட்டுப்பாட்டினுள் வைத்து இன்று வரை ஒழுக்கமான, கண்ணியமான, வரலாற்று சிறப்புமிக்க இயக்கமாக இருந்த நமது விஜய் மக்கள் இயக்கம் இனி மக்களுக்கு உதவும் பெரும் கழகமாக மாறி தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கொண்டு வரும் என்பதில் எவ்வித ஐயப்பாடும் இல்லை. தளபதிதான் என் உயிர், தளபதிதான் என் உயிர் மூச்சு. அனைத்து மக்கள் நலப்பணிகளையும் வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கும் நாம் தேனி மாவட்ட தலைவர் சேவை செம்மல் டாக்டர் லெப்டி மந்திரி பற்றி பேச இப்பொழுது இவ்விடத்தில் கடமைப்பட்டுள்ளேன். தனது சொந்த செலவில் இரண்டு விவசாயிகளின் கடனை அறிந்து அவ்விவசாயிகளின் வளமான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழியிட்டவர் நமது தேனி மாவட்ட தளபதி விஜய் மக்கள் இயக்க தலைவர்.